இன்று மகா நைவேத்தியம் எண்ணாகூர் க்ஷேத்திரத்தில் ஆஷாட ஏகாதசி மகோத்சவத்தில் பிரம்மோத்சவம் இன்னைக்கு நாலாம் திருநாள் எல்லா விதமான தடுகையும் சுவாமி முன்னாடி அன்னகூடோற்சவம்னு பேர் பழங்கள் நிறைய பக்ஷணங்கள் எல்லா விதமான உணவு வகைகளுக்கும் நம்ம நித்தியம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு ஆராதனை பண்ணி அதை பகவானுக்கு மகா நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு உன்னதமான ஒரு உற்சவந்தான் இந்த கண்ணக்கூடு உற்சவம் பெருமாள் பிரசாத் சாப்பிட்டேல என்ன இருக்கா சரி கண்டிப்பாக ராதேஷ் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா தென்னாங்கூர் கஷேத்திரத்தில் ஆஷாட ஏகாதசி மகோத்சவம் நிறைய பாகவதாள் வந்தவாசி ரங்கநாதர் சன்னதியிலேருந்து பாத யாத்திரையா கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் நடந்து நாம சங்கீர்த்தனம் பாடி மழையை கூட பொருட்படுத்தாது பாண்டுரங்கனுக்காக பாத யாத்திரையாக இருக்கா நம்ம சன்னதி வாழ்க்கை இப்போ மரியாதாக போகுது